அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அம்மா ஒரு விஷயம் சொல்லி இதை வீடியோவில் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த வீடியோ. அதுக்கு அந்த அம்மாவுக்காக. அவங்க சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுங்கிறீங்க என்ன? இல்லைம்மா, வீட்டில் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. ஏதாவது கோயிலில் வெள்ளிக்கிழமை எங்கேயாவது தான் கோயிலில் அன்னதானம் வச்சா அதை சாப்பிட்றேன். மற்றபடி வேலைக்கு போகும்போது காலையில் ஏதாவது கடலை டீ அந்த மாதிரி பொரிகடலை பொட்டுக்கடலை வேர்க்கடலைன்னு ஏதாவது ஒரு கடலையை வாங்கி வச்சு சாப்பிட்டு டீயை குடித்து பசி ஆற்றிக்கிறேன் அப்படின்னாங்க. ஏன் எதனால் அப்படின்னா, இல்லைம்மா நான் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பணும், வேலைக்கு போகிறேன். மற்ற நேரம் வந்து வீட்டுக்கு வர லேட்டாகும். லேட்டானது ரொம்ப டயர்டாயிருவேன், சமைக்கிறதில்லை, சாப்பிட்றேன். ஏம்மா இவன்னா அவங்க மருமக சமைக்க மாட்டாங்களா? அவங்க சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, எனக்கு சாப்பிட என்னன்னா மருமக பேச மாட்டாங்க. பேசாமல் அவங்க சமைச்சு வச்சுருக்கிறத எடுத்து சாப்பிடவும் முடியாமல் அவங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி மருமக பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு எப்போவோ வந்து பூரி நிறைய சுட்டு வச்சுருந்துருக்காங்க. இந்த அம்மா அதில் ஒரு பூரி எடுத்து சாப்பிட்ருக்காங்க. இந்த மருமக வந்து எப்படி நீங்கள் எனக்கு சுட்டு வச்ச பூரி எடுத்து சாப்பிட்டுட்டீங்க? அப்போ இந்த அம்மா கேட்டிருக்காங்க, உனக்கு சுட்ட பூரின்னு எப்படிம்மா எனக்கு தெரியும்? பூரி எல்லா பூரியும் ஒரு பூரி பெரிய பூரியாக சுட்டிருப்பேன், அது எனக்கு சுட்டிருந்தேன், அதை நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க, இப்போ நான் எப்படி சாப்பிட்றேன்? சரிம்மா, தெரியாமல் ஒரு பூரி பெரிய பூரி நான் சாப்பிட்டேன், நீ சின்ன பூரி 2 சாப்பிடுன்னு சொல்லி அன்றைக்கி பெரிய சண்டையாக முடிஞ்சுது. அவங்க மருமக சாப்பிடல, அது முடிஞ்சுது. இன்னொரு நாள் பார்த்தா ரெண்டே ரெண்டு பீஸ் மீன் பொரித்து வச்சுருந்துருக்காங்க. மீனெல்லாம் அவங்க சாப்பிட்டு முடித்து இந்த அம்மா நைட்டு வந்திருக்காங்க. 2 பீஸ் மீன் இருந்திருக்கு. அந்த அம்மாவுக்கும் அவங்க சின்ன பையனுக்கும் வச்சுருந்துருக்காங்க. சின்ன பையன் வேண்டான்னு சொன்னதும் 2 பீஸ் மீனை இந்த அம்மா சாப்பிட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு பீஸ் தானே, நீங்கள் எப்படி 2 பீஸ் மீன் சாப்பிடலான்னு அன்னைக்கு ஒரு சண்டை. இதனால அந்த அம்மா மனசு கஷ்டப்பட்டு எதை எடுக்கணும் எதை சாப்பிடணும்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் தற்செயலாக மருமக கிட்ட கேட்டிருக்காங்க, அப்போ நான் எப்படிம்மா சாப்பிட்றது, பசிக்குது, நீ உனக்கு வச்சிருக்கியான்னு தெரியலை, அதனாலேயே நான் சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லும்போது அந்த மருமக சொன்ன பதில் ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஏதாவது திறந்திருந்தால் அதை நீங்கள் சாப்பிடுங்க, மூடி வச்சிருக்கிறதெல்லாம் அது எங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அந்த அம்மாவுக்கு அதுக்கப்புறம் அங்கே சாப்பிடவே மனம் வரல. திறந்து கிடந்தால் அதை நீங்கள் சாப்பிடுங்க, மூடி வச்சிருக்கிறதெல்லாம் எனக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த மருமக பேசுகிறதும் இல்லை, எதை சாப்பிடலாம் எதை சாப்பிடக்கூடாதுன்னு தெரில. திறந்திருக்கிறது சாப்பிட்ற அளவுக்கு லட்சக்கணக்கு சம்பாதிச்சு கோடிக்கணக்கு சேர்த்து வச்சிருக்கிற அந்த அம்மாவுக்கு இந்த நிலைமைனா, பாவம் பாமர மக்கள், படிக்காதவங்க, ஏழை அம்மாக்கள் நிலைமையெல்லாம் பையனுங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. ஏன் இந்த